பாலக்கோடு பகுதியில் காணாமல் போகும் மலைகள், கதறும் இயற்கை தாய். தருமபுரி மாவட்டத்தில் பாலக்கோடு பகுதிகளில் ரியல் எஸ்டேட், குடியிருப்பு, வணிக வளாக கட்டடங்களுக்கு தேவையான கிராவல் மண், நொரம்பு, உளிக்கற்கள், பாறாங்கற்கள் ஆகியவை அனுமதியின்றி சட்டவிரோதமாக இரவு நேரங்களில் வனப்பகுதியை குன்றுகள், மலைகள், பொதுப்பணித்துறை ஏரிகள் மற்றும் ஊராட்சி ஏரிகளில் இருந்து இரவு நேரங்களில் டிப்பர் லாரிகளில் நொரம்பு மண் கடத்தல் வெகு ஜோராக நடந்து வருகிறது. இயற்கை வளங்கள் அழிவதுடன் மலைகளை குடைவதால் மரங்களும் அழிக்கப்படுகின்றன. இதனால் நிலத்தடி நீர்மட்டம் வேகமாக குறைவதுடன் மழையின்றி வருங்காலங்களில் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அனுமதியின்றி சட்டவிரோதமாக கற்கள் கடத்தப்பட்டு தனியார் கல் குவாரிகளுக்கு விற்கப்படுகிறது. பாலக்கோடு அடுத்த எரணஅள்ளி ஊராட்சி பெருமாள் பள்ளம் பகுதியில் ஒரு மலையே காணாமல் போய் உள்ளது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து அடங்காமல் கனிம வளங்களை கொள்ளையடிக்கும் கனிம வள கொள்ளையர்களை மாவட்ட ஆட்சியரால் அடக்க முடியாதது ஏன் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
அரசு ஊராட்சியினுடைய ஏரிகளிலும், பொதுப்பணித்துறை ஏரிகளிலும், பட்டா நிலங்களிலும் கிராவல் மண் கடத்தலானது இரவு பகலாக நடந்து வருகிறது. கனிம வளத்துறையினுடைய ஆதரவிலும், வருவாய்த்துறை ஆதரவிலும், காவல்துறையினுடைய ஆதரவிலும், காவல்துறை உளவுத்துறையினுடைய ஆதரவிலும் இரவு பகலாக இந்த தொழில் சிறப்பாக நடந்து வருகிறது. இது சம்பந்தமாக பல முறை புகார்கள் தெரிவித்தும் காவல்துறையும் கனிம வளத்துறையும் வருவாய்த்துறையும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் புகார்கள் பதிவு செய்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. வீட்டுமனை ரியல் எஸ்டேட் மாஃபியாக்களுடைய விவசாய நிலத்தில் தான் இது முழுக்க முழுக்க அதிகமாக கொட்டப்பட்டு வருகிறது. பாலக்கோடு சுற்றியும் காரிமங்கலம் சுற்றியும் கொட்டப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக வருவாய்த்துறை அதிகாரிகள் அனைவரும் கண்களுக்கு தெரிந்தும் கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு மாமூல் பெறுவதாக, ஒவ்வொரு லோடுக்கும் இவ்வளவு என பணம் வசூலிப்பதாக பொதுமக்களாலும் சமூக ஆர்வலர்களாலும் பேசப்படுகிறது. இது சம்பந்தமாக தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கிராவல் மண் கடத்தலின் காரணமாக விவசாய நிலங்கள், நீர் ஆதாரங்கள் முழுமையாக பாதிக்கப்படுவதாக விஞ்ஞானபூர்வமாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கிறது. எனவே கிராவல் மண் கடத்தலையும் கனிம வள கொள்ளையும் தடுக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.